அது முதல் நாளே விசாரித்து கொண்டிருக்கும் பொழுதே நைட்டு வந்து அவருக்கு வலிப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் எங்கே கூட்டு போகிறாங்க? அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாங்க.
ஆமா.
கேள்வி என்ன இங்க வரும் திரும்ப? அரசு மருத்துவமனைகளுக்கு யார் துறை சார்ந்த அமைச்சர்?
ம். நம்ம masubramanian.
மாசு சார்.
ஆமாங்க. ம்.
இப்போ மாசு சார் வந்து இதற்கு துறை சார்ந்த அமைச்சர் என்ற நிலையில் நீங்கள் அங்கே கொண்டு போய் சேர்க்கறதில்ல, அதுவும் வலிப்பு வந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்னா எப்படி பார்க்குறது? இந்த வழக்கு எப்படி நேர்மையாக நடக்க முடியுங்க?
முதல்ல அந்த வலிப்பே உண்மை இல்லையாமே.
வந்து நாடகம் ஆடினார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வலிப்புன்னு எதுக்கு நாடகம் ஆடணும்?
அங்க போணும். அந்த இடத்துக்கு. அதாவது அந்த மருத்துவமனைக்கு போணும்.
அந்த மருத்துவமனைக்கு போகணுன்றதுக்காக நாடகம் ஆடியதாக வச்சுக்கலாமா? அமைச்சர் ஒன்று சொல்கிறார், ஆணையர் ஒன்று சொல்கிறார், டிஜிபி ஒன்று சொல்கிறார், இவர்கள் எல்லோருமே அவுட் ஆஃப் டர்ன் பேசுகிறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதற்கெல்லாம் வந்து மகுடம் வைத்தது போல அப்பாவு அன்பு தம்பிங்கிறாரு.
ம். இல்ல வா வாய் தவறி சொல்லிட்டாரா? இல்ல எப்படி மனசார சொல்லியிருக்காரு?
வாய் தவறி சொல்லிட்டாருன்னே, அப்போ வாய் தவறி சொல்லிட்டேன்னு சொல்லு, நான் அப்படி சொல்லவே இல்லை, நீ ஏன் சப்ப கட்டு. அண்ட் அவருடைய டோன் அண்ட் டெனார் பாருங்க, அது பேசும்பொழுது சிரிச்சுக்கிட்டே.
தோனி. ம்.
யார் வீட்டில் நடந்திருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து எப்படி நம்ம இதை அணுகுவோம்?
நடந்தாலும் தப்பு தான்.
சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் அணுகுவோமா? நீ வந்து பேரவைத் தலைவர், சரியா?
ம்.
நீங்கள் அரசியலுக்கு ஒரு நீ அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் மீது இருக்குது. அப்படின்னும் பொழுது நீங்கள் எதுக்கு அவுட் ஆஃப் டர்ன் பேசுகிறீங்க? அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு விசாரணை குறித்து நீங்கள் பேச வேண்டிய காரணம் என்ன? அவசியம் எங்கிருந்து வருது? நான் நிறைய பேசியிருக்கேன் இதை பற்றி, மற்ற சம்பவங்களோடலாம் ஒப்பிட்டு. நீங்கள் ஏன் மற்ற சம்பவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறீங்க? இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, என்ன நடக்கப் போகிறது, என்ன வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, இது குறித்தே நீங்கள் பேசக்கூடாதுன்னும் போது மற்ற வழக்குகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
திருப்பி திருப்பி இந்த ரீசர்ஃபேஸ் ஆயிட்டே இருக்கு gnanasekaran இஷ்யூ அப்படின்னா கூட, நீதி வந்து முழுதுவா கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்குங்க.
இது பல சார்கள் இருக்காங்க.
அதுதான்.
gnanasekaran என்பது டிப் ஆஃப் the iceberg தான்.
எக்ஸாக்ட்லி.
இந்த அரசாங்கத்தில், இந்த அரசாங்கம் என்பதை விட இந்த திமுக கட்சியில், இந்த அது முக்கியமாக இந்த ஆட்சியில் பல சார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒன்று ஒன்றா வெளியில் வரத்தான் போகுது, கண்டிப்பாக வரத்தான் போகுது.
வெளியில வருங்கிறீங்க. உறுதியா நம்புறீங்க. வணக்கம் Idam Valam நேயர்களே. gnanasekaran அப்படி தம்பி gnanasekaran வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து வலிப்பு வரா மாதிரி இருந்திருக்கு. ஸோ இவ்வளோ முக்கியமான குற்றவாளி, இல்லை குற்றவாளியாக இல்லாமல் கூட இருக்கலாம், ஒரு தியாகியாக கூட இருக்கலாம். அதனால் அவரோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதற்கப்புறம் பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது. அதை குறித்து வந்து கிஷோர் கே சாமுவேல் கிட்ட இதோட பின்னணி என்ன, இதை இப்படியே தான் புரிஞ்சுக்கணுமா, அதை எப்படி எடுத்துக்கணுன்றதை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்
வணக்கம். அன்பு தம்பி ஞா gnanasekaran.
அன்பு தம்பி. ஐயோ அன்பை விட்டுட்டேங்க. சே அன்பு தான் இந்த உலகத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அன்பு விட்டுட்டீங்க நீங்கள்.
என்ன அப்பாவும் அளவுக்கு அன்பு காமிக்கணும்.
ஆமாம், அதனால் அன்பு தம்பி, ஆமாம், அதனால் அன்பு தம்பி gnanasekaran அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும்.
ஆ ஆ
கழக உடன்பிறப்பு அப்படின்னாலே தம்பி அண்ணன் அப்படின்னு அந்த உறவு முறைகள் வந்துடும் இல்லையா?
ஆ ரத்தமில்லாத சம்பந்தங்கள். ஆ ம்
உடன்பிறப்பே உளுத்தம் பருப்பே அப்படின்னும் பொழுது இதெல்லாம் வருவது இயல்பு தானே. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அட்லீஸ்ட் நமக்கு தெரிய வரக்கூடிய தகவல்கள் ஏன்னா நேற்றுக்கு வலிப்பு வந்தது.
ம்
அதாவது முன் ரெண்டு நாட்களுக்கு முன்னர் அவர் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் விசாரணைக்கு காவல்துறை விசாரணைக்கு கோரியது. காவல்துறை விசாரணை போலீஸ் கஸ்டடிக்கு அவர் வந்து கேட்டபொழுது ஏழு நாட்கள் கேட்டாங்க. இந்த ஏழு நாட்களும் வந்து நீதியரசர் கொடுத்து விட்டார்.
ம், ம்.
கொடுத்து விட்ட நிலையில் இரண்டாவது நாளே, அதாவது முதல் நாளே விசாரித்து கொண்டிருக்கும் பொழுதே நைட்டு வந்து அவருக்கு வலிப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் எங்கே கூட்டு போகிறாங்க? அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாங்க.
ஆமா.
கேள்வி என்ன இங்கே வரும் திரும்ப? அரசு மருத்துவமனைகளுக்கு யார் துறை சார்ந்த அமைச்சர்?
ம். நம்ம masubramanian.
மாசு சார்.
ஆமாங்க. ம்.
இப்போ மாசு சார் வந்து இதற்கு துறை சார்ந்த அமைச்சர் என்ற நிலையில் நீங்கள் அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுல, அதுவும் வலிப்பு வந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்னா எப்படி பார்க்குறது? இந்த வழக்கு எப்படி நேர்மையாக நடக்க முடியுங்க?
முதல்ல அந்த வலிப்பே உண்மை இல்லையாமே.
ஆ அது அடுத்தது காலையில் அந்த தகவல் வருது. இந்த தகவலையும் அந்த தரப்பு தான் கசிய விடுது.
ம், ம். ஊரு
என்ன அப்படின்னாக்க, இது வலிப்புன்னு நாடகம் ஆடினார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வலிப்புன்னு எதுக்கு நாடகம் ஆடணும்?
அங்க போணும். அந்த இடத்துக்கு. அதாவது அந்த மருத்துவமனைக்கு போணும்.
அந்த மருத்துவமனைக்கு போகணுன்றதுக்காக நாடகம் ஆடியதாக வச்சுக்கலாமா? அந்த மருத்துவமனை யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது?
ம். திருப்பியும் சொல்லணும்னா அமைச்சர் masubramanian கண்ட்ரோல்ல இருக்கு.
அப்புறம் அப்போ இந்த டாட்லாம் கனெக்ட் ஆகுதா? இதுதான் கேள்வி. சந்தேகம். கேள்வின்றதை விட சந்தேகம்னு வச்சுப்போமே.
சரி.
அப்போது இங்கே இந்த இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த gnanasekaran என்பவரை தவிர்த்து இன்னொரு ஒரு மர்மமான அந்த சார் அவர் யார் அப்படின்ற இது வந்து இன்னி வரைக்கும் நம்ம பார்வைக்கே வராமல் இருக்குது. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம கமிஷனர் பார்த்தீங்கன்னா அவரை பேச வைக்கிறாங்க.
அருண் அல்போன்ஸ்.
நான் திருப்பி திரும்ப சொல்கிறேன், அவர் அப்படி பேசக்கூடிய நபரே கிடையாது. ஆனால் அவரை பேச வைக்கிறார்கள். என்னென்ன பேச வைக்கிறாங்க? சார் என்ற ஒரு நபரே இல்லை அப்படின்ட்டு. பட் எஃப்ஐஆர் வேற ஒரு கதையை சொல்லுது.
ம்.
எஃப்ஐஆரில் குறிப்பிட்டிருக்கு வேற ஒரு நபரிடம் தொடர்பு கொண்டார் அப்படின்ட்டு. இதையெல்லாம் தெளிவுபடுத்துவது அப்படின்றது ஒன்றும் பெரிய ரொம்ப நேரம் எடுக்க போகிற விஷயம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம்.
அதுவும் போலீஸ்க்கு
ஏன்னா அந்த ஃபோன் வந்து இவங்க கைப்பற்றிட்டாங்க.
ம்.
ஃபோன் அப்போ அவங்க எதுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க? ஃபாரன்சிக் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஈஸியாக எடுத்துடலாமே வெளியில். எத்தனையோ பேருடைய தகவல்களை எல்லாம் உங்களால் வந்து எடுக்க முடியுது. அதை வந்து மறைமுகமாக கூட கசிய விட முடியுது. இதை நீங்கள் நீ கசிய விடணும்னு நான் சொல்ல வரல. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இதை விளக்கி இருக்கலாம். அமைச்சர் ஒன்று சொல்கிறார், ஆணையர் ஒன்று சொல்கிறார், டிஜிபி ஒன்று சொல்கிறார். இவர்கள் எல்லோருமே அவுட் ஆஃப் டர்ன் பேசுகிறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதற்கெல்லாம் வந்து மகுடம் வைத்தது போல அப்பாவு அன்பு தம்பிங்கிறாரு.
ம். இல்ல வா வாய் தவறி சொல்லிட்டாரா? இல்ல எப்படி மனசார சொல்லியிருக்காரு?
வாய் தவறி சொல்லிட்டாருன்னு அப்போ வாய் தவறி சொல்லிட்டேன்னு சொல்லு. நான் அப்படி சொல்லவே இல்லை, நீ ஏன் சப்ப கட்டுற?
இல்ல, இல்ல. அத அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த லைனே என்ன சொல்றாங்க, அப்ப வந்து அந்த விசாரணை வைக்கிறாங்க. இத்தன பெண்கள் ஆபிசர்ஸ் வந்து நியமிக்கிறாங்க. அது ஆக்சுவலா ஒரு புலம்பல் மாரி இருக்கு.
ஆமாம், மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வைத்திருக்கிறார்கள். அந்த மூன்று அதிகாரிகளை நியமித்து அவர்கள் தான் விசாரணை மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அண்ட் அவருடைய டோன் அண்ட் டெனார் பாருங்கள், அது பேசும்பொழுது சிரிச்சுக்கிட்டே.
தோனி. ம்.
இது வந்து என் வீட்டில் நடந்தாலோ உங்கள் வீட்டில் நட உங்கள் வீட்டில்னா என் வீட்டுன்னு சொல்லுவோம், மற்றவங்க வீட்டில் நடக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்.
இல்ல, இல்ல. நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஓகே.
யார் வீட்டில் நடந்திருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து எப்படி நம்ம இதை அணுகுவோம்?
நடந்தாலும் தப்பு தான்.
சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் அணுகுவோமா? எவ்வளோ சீரியஸான ஒரு ஆஸ்பெக்ட் இது. அந்த சீரியஸ்னஸ்ஸே இது இவங்க யாருக்கும் இருக்கா மாதிரி தெரியலையே. முதல்ல ஸ்பீக்கருக்கு எதுக்குங்க இதை பற்றி பேசணும்? நீ வந்து பேரவைத் தலைவர், சரியா?
ம்.
நீங்கள் அரசியலுக்கு ஒரு நீ அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் மீது இருக்குது. அப்படின்னும் பொழுது நீங்கள் எதுக்கு அவுட் ஆஃப் டர்ன் பேசுகிறீங்க? அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு விசாரணை குறித்து நீங்கள் பேச வேண்டிய காரணம் என்ன? அவசியம் எங்கேருந்து வருது? நான் நிறைய பேசியிருக்கேன் இதை பற்றி, மற்ற சம்பவங்களோடலாம் ஒப்பிட்டு. நீங்கள் ஏன் மற்ற சம்பவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறீங்க? இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, என்ன நடக்கப் போகிறது, என்ன வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, இது குறித்தே நீங்கள் பேசக்கூடாதுன்னும் போது மற்ற வழக்குகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
ஸோ அவர் பேச வைக்கப்பட்டாரா? இல்ல இதுவும் ஒரு சும்மா நரேட்டிவ் செட் பண்றாங்களா?
அவர் பேசவே இல்லை இல்லை அவங்க அவங்க வந்து போகிற இடத்துல அவுட் ஆஃப் டர்ன் பேசிடுறாங்க.
ம்.
இனிமேல் யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஏதாவது உளறிடுறீங்க, இது எங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
But again we come back to the investigation. இந்த இன்வெஸ்டிகேஷனை எந்த அளவுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் பாதிக்கும் அப்படின்றத இவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா, இல்லை வேணும்னே பண்ணுறாங்களா,
அதுதான் சந்தேகமா இருக்கு.
இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களா?
குழப்பமா இருக்கு.
எப்படி பார்த்தாலும் இது அதை பாதிக்குது அப்படின்றதுனால தான் நம்ம சொல்கிறோம், இதுக்கு வந்து சிபிஐ கொடுத்துட்டு போங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நிச்சயமா அங்க போனா வந்து இன்னும் கொஞ்சம் துரிதமா நடக்கும் விசாரணை அப்படிங்கிறது எல்லா தரப்புல இருந்தும் விரும்புறாங்க.
சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போங்களேன். ஏன்னா நீங்கள் இதை முறையாக செய்வதாக தெரியலை. அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் உங்களுடைய கட்சியை சேர்ந்த நபர் அப்படின்றது அப்பட்டமாக தெரியுது. அப்படின்னும் பொழுது நீங்கள் அவரை பாதுகாப்பதற்கு ஏதாவது செய்ய மாட்டீர்கள் என்று என்ன உத்தரவாதம்?
இல்ல இப்ப இதுல இன்னும் பார்த்தீங்கன்னா விசாரணையில இவ்வளோ நாள் விசாரணை நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து ரொம்ப பேசிக்கான தகவல்களே இன்னும் சரியா வெளில இன்னும் சொல்லப்படல. பத்திரிகைக்கு குடுக்கணும் அப்படிங்கிறது வந்து தார்மீக பொறுப்பா இருந்தாலும், முக்கியமான கேள்விகளுக்கே இன்னும் விடை அளிக்கப்படல. எல்லாமே கேள்விக்குறிகளாவே இருக்கு அப்படியே.
அதை நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ தானே அவங்க காவல்துறை விசாரணைக்கே எடுத்திருக்காங்க. இப்போ காவல்துறை விசாரணைக்கு எடுத்து அதுக்கப்புறம் நமக்கு தகவல்களை நீதிமன்றத்தில் தான் தெரிவிப்பாங்க.
ம், ம்.
நம்மக்கிட்ட தெரிவிக்க போகிறதில்லன்னு வைங்க.
ம், ம்.
பட் நீதிமன்றத்தில் நீங்கள் தெரிவிக்க போகிறீங்கன்னாலும் கூட அதுக்கு முன்னாடியே இவ்வளவு பிரச்சனைகள் சிக்கல்கள் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இதை மக்கள் மீது மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் செயல்பாடு அரசாங்கத்தின் செயல்பாடை விடுங்க, இந்த விசாரணை மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும்?
இப்ப பாஸ்ட்ல நெறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
வலிப்பு வந்ததுன்றீங்க, ஐசியூவில் சேர்த்தான்றீங்க, அப்புறம் அது நாடகம்ன்றீங்க, இப்படி மாற்றி மாற்றி தானே நமக்கு தகவல் வந்துட்டுருக்கு.
ம். ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவும் நீங்க வந்து யார் அந்த ஆஸ்பத்திரிக்கு அ ஒரு பொறுப்பு அமைச்சர் அப்படின்னு கேட்டா, இன்னும் சந்தேகங்கள் எழ தான் வந்து செய்யுது.
துறை சார்ந்த அமைச்சர் யார்? நம்ம மாசு சார் தானே.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்கள்ல நெறைய கேஸஸ் நம்ம வந்து பார்த்திருக்கோம். கொடூரமான ஒரு குற்றம் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக வந்து போலீஸ் கிட்டத்தட்ட தப்பிச்சு ஓட போகும்போது சுட்டு வீழ்த்தப்படுவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அரசியல் என்கவுண்டர்களும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் விவரம் புரிஞ்சவங்க கூட.
இதில வந்து அவன் தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணான்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவன் கையு கையு காலு இல்லையே, அவன் கை கால்லாம் உடைஞ்சிருக்கே.
இல்லைங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? நொண்டி நொண்டி தப்பிக்க ட்ரை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி
இருக்கலாம். அப்படி கூட சொல்லலாம். அது மாரி கே அது மாரி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஸோ அந்த மாதிரி ஒரு சினாரியோக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதுக்கான அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்குன்ற மாரி தான் இந்த சீக்வென்ஸ் ஆஃப் ஈவென்ட்ஸ்லாம் நமக்கு புரிய வைக்குது.
ஏன்னா வலிப்பு வந்ததுன்னு பொய் சொல்றான், டக்குன்னு தப்பிச்சு ஓட மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க?
அதுதாங்க. இவங்க இப்ப கட்டு போட்டாங்களே, அதுவே பொய்ன்னு கூட சொல்றாங்க.
ம்.
செக் பண்ணணுன்றாங்க. சரியா? யா நமக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுல இருக்கா?
கரெக்டு.
இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ணி உள்ள வச்சாங்க.
ம்.
உடனே அவர் போய் நீதிமன்ற இது ம மருத்துவமனைக்கு போனாரு.
ஆமாம்.
மருத்துவமனைக்கு போயிட்டு அவருக்கு முதல்ல இதுக்கு ஸ்டான்லிக்கு இதுக்கு போனாங்க.
எந்த மருத்துவமனைக்கு போனாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ம்.
அதுக்கப்புறம் காவேரி மருத்துவமனைக்கு போனாரு.
காவேரி மருத்துவமனை.
சரியா? அப்புறம் அங்கேயே பைபாஸ் பண்ணாங்க. அப்படி இப்படின்னாங்க. என்ன பைபாஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. அதற்கான எந்த அடையாளங்களும் அவர் மேல இல்ல.
ம், ம்.
பட் விட்டுருங்க. அது கூட ஒரு பக்கம் வச்சுருவோம். அப்புறம் அவர் சிறையில இருக்கும் பொழுது, அவருக்கு ராஜ மரியாதையும் இங்க வழங்கப்பட்டது. யார் கேள்வி கேட்க முடியும்? அங்கிருந்தே அவர் ஆப்பரேட் பண்றாங்க பண்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு கூட வந்தது. இப்ப அவரு சிறையில இருந்த பொழுதே அவர் வந்து ராஜ மரியாதை கொடுத்து அவர் வந்து ஆப்பரேட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, ஆப்பரேட்னா நான் சொல்றது மெடிக்கல் ஆப்பரேஷன் இல்ல.
ம், ம்.
அவரால வந்து செயல்பட முடிஞ்சது அப்படின்னா, முழுவதுமா உள்ள உட்காந்துட்டு செயல்பட முடிஞ்சதுன்னா, வெளியில வந்துட்டு அவர வந்து நீங்க முக்கியமான துறை அமைச்சராகவே நீங்க ஆக்குறீங்க.
உள்ள உட்காந்துட்டே.
அவர தியாகின்னு வேற முதலமைச்சரே சொல்றாரு. இதையெல்லாம் நீங்க பண்ணும்பொழுது, இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி நீங்க நியாயமா போகும்? இந்த சாட்சியங்கள் இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இந்த சாட்சியங்கள் எப்படி வந்து சொல்வாங்க? சாட்சி எப்படி குடுப்பாங்க?
ஏற்கனவே எஃப்ஐஆர் விஷயத்திலேயே அவங்க மிரண்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாவம். அந்த விக்டிம் ஆனது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ளேயும் அவங்க உள்ளாக்கப்பட்டுட்டாங்க.
ம். இல்ல நான் சொல்றது செந்தில் பாலாஜி விவகாரத்திலேயே அப்படி தானே இருக்கு.
ஓகே. ஆமா, சாட்சியங்கள் கலைக்கப்படுறது.
நீங்க க கலைக்கப்படுதுன்றது எப்படிங்க துணிஞ்சு வந்து சொல்லுவாங்க? நீதான் முக்கியமான துறை அமைச்சர். முதலமைச்சர் உன உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று அவரே சொல்றாரு. அப்படின்னும் பொழுது எப்படி தைரியமா வந்து பேசுவாங்க?
நம்பர் த்ரீ.
அப்புறம்?
சரி, இப்போ இப்போ கடைசியாக ஒரு விஷயங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப நாளாக வந்து தெரிகிற விஷயம், ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அரசாங்கத்துக்கு அது வந்து நெருக்கடி கொடுக்குதுன்னா பல விஷயங்களை தேவையில்லாத சம்பவங்கள்லாம் உருவாக்கி அதை சுற்றியே வந்து நம்ம பேச வச்சுட்டு இருக்கணும். பேசு பொருளாக அப்படிங்கிறது மீடியாவோட முக்கியமான விஷயமா அந்த விஷயங்கள்லாம் மாறி மடைமாற்றம் செய்யணும்னு. இப்போ இந்த gnanasekaran விவகாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, இது நடந்து ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, எத்தனை எத்தனை விஷயங்கள் சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் குழப்பி விட்டுட்டே இருக்காங்க, கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூலாக அடிக்கடி பயன்படுறவர் seeman அவர்கள். seeman அவர்களை வச்சு வந்து எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு இஷ்யூ வந்து கிரியேட் பண்ணி gnanasekaran இஷ்யூ டைவர்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஏற்பட்ட முயற்சி செய்யப்படுற மத கலவரங்கள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து gnanasekaran இஷ்யூ என்ன தான் கீழே போட்டாலும் அது மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா அது?
நீங்க அ அரசாங்கத்தை நீங்கள் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் இப்படி நீங்கள் நடத்திட்டீங்க. இனியும் நீங்கள் அப்படி நடத்த போகிறத மக்கள் பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள்.
பேட்டர்ன் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
கண்டிப்பாக சென்ஸ் பண்ணிடுவாங்கல்ல. ஏதோ ஒரு நாள் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு மாதம் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு வருஷம் நீங்கள் பண்ணுறீங்க, ரெண்டு வருஷம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாலு வருஷமும் இதே தான் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இதான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த தருணம் என்ன பண்ணுறாரு முதலமைச்சர்?
என்னாச்சு?
முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பதிலளிக்க முடியல, நிதிநிலை மோசமாக இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர் வைத்திருக்கிறார்.
ம்.
ஊர்பட்ட கடனை வாங்கியிருக்கீங்க, எங்கே செலவு ஆனால் என்னத்துக்கு செலவு பண்ணீங்கன்னு தெரில.
ம்.
அப்போ இந்த கடனை வாங்கி என்ன தான் பண்ணீங்க அப்படின்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லலாம். அவர் வந்து துறை சார்ந்த அமைச்சர் வந்து உங்கள் ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு வழக்கம் போல் வழக்கம் போல் அந்த லாவணி கச்சேரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாடு திவாலாக வேண்டும் என்று. ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ சாதி சார்ந்த பெரம்பலூரில் நடந்ததுன்றது ஒரு சாதி வன்கொடுமை. அப்பட்டமாக காவல்துறை கண் முன்னாலே நடந்திருக்கிறது. காவல்துறையை தன்னுடைய நேரடி பார்வையில் வைத்திருப்பதாக சொல்லக்கூடிய முதலமைச்சரிடமிருந்து ஒரு ட்வீட் கூட வரல. ஏன் வரல அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. இப்போது அந்த இரும்பு கால சிவிலைசேஷன் அதை வந்து நாங்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து தான் அதை ஆரம்பித்தது, இதை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் அப்படின்னு கீழடி மேலடின்னு நீங்கள் வந்து அங்கே உருட்டிக்கிட்டு இருக்கார் முதலமைச்சர் உட்காந்து. இதுதான் மிக முக்கியமான அறிவிப்புன்னு வேற நேத்திக்கு ட்வீட்டில். என்ன முக்கியமான அறிவிப்பு?
ஆமா, நேத்து annauniversity லைப்ரரியில் நடந்துச்சு ஒரு ப்ரோக்ராம்.
ஆமாம், என்ன முக்கியமான அறிவிப்பு? நீங்கள் என்ன மாணவர்களுக்கான கல்விக் கடனை ரத்து பண்ணிட்டீங்களா? உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக இருக்கக்கூடிய கல்விக் கடனை ரத்து பண்ணிட்டீங்களா? ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அனைத்து மகளிருக்கும் கொடுக்கப்படும் என்பதனை நீங்கள் அனைத்து மகளிருக்கும் கொடுக்க முடிவு பண்ணிட்டீங்களா? இதை பற்றிலாம் எதுவுமே இல்லை. நீட் ரத்து அப்படின்றத நீங்கள் நீங்கள் வந்து அமல்படுத்த போகிறீங்களா? இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏ கீழடி மேலடின்னு உருட்டிக்கிட்டு இருக்கார் முதலமைச்சர் உட்காந்துக்கிட்டு. எங்களுக்கு இதுதான் முக்கியமான அறிவிப்பா?
ஸோ அந்த எமோஷனல் விஷயங்களை எடுத்து திசை திருப்ப பார்க்குறது.
ஏமோ இல்லை, இதுதான் எங்களுக்கு முக்கியமான அறிவிப்பா? எத்தனை பிரச்சனைகள் இங்கே போயிட்டுருக்கு மாநிலத்தில், இதற்கெல்லாம் எங்கள் இடத்துலையும் பதில் இல்லை. கல்வித்துறையில் அந்த கட்டுமானங்கள்லாம் மோசமான நிலையில் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வருது. மின்சாரத்துறையில் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி வந்துட்டு அரசு அலுவலகங்கள் எதுவுமே வந்து மின்சார கட்டணங்களை கட்டுவதில்லை, சுணக்கம் ஏற்பட்டு விட்டது. மின்சாரத்துறை மிகப்பெரிய ஒரு க இது நிலையை நோக்கி, மோசமான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு இன்றைக்கி செய்தி வருது. இதையெல்லாம் நீங்கள் எடுத்து பேச மாட்டீங்களா? சென்னையில் வந்து மினி பஸ்ஸுக்கு நீங்கள் தனியாருக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க.
இதெல்லாம் வெளியே வரலையே.
இதை இதெல்லாம் தானே இங்கே இங்கே வந்து கேள்விகளாக வைக்கப்படுது. இங்கே இங்கே இருக்கக்கூடிய இன்னும் அந்த வட தமிழ்நாட்டில் அந்த வெள்ளம் பாதிப்பு அந்த இடங்கள்லாம் வந்து நிவாரணங்கள் முழுவதுமாக கொடுக்கப்படவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லா இடத்துலையும் எழுந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வந்து கண்டு கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அல்லது இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர் எதை உருட்டி கொண்டிருக்கிறார்? கீழடி மேலடி என்று உருட்டி கொண்டிருக்கிறார்.
அப்போது இந்த அரசாங்கம் முழுவதுமாக ஒரு நாடக அரசாங்கமாக இது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது வந்து உண்மையாகவே மக்களுக்கான அரசாங்கமாக இவர்கள் எதையெல்லாம் சொல்லி இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ, இன்றைக்கி கூட அறிக்கை அறிவிப்பு விட்டுருக்காரு யார், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் வந்து எதுவும் நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னதுக்கு நாங்கள் வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் எண்பத்தைந்து சதவீத வாக்கு விழுக்காடுகள் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று கூசாமல் பொய் உரைக்கிறார் முதலமைச்சர்.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த ஒற்றை வரியில் சொல்லிட்டு போகிறதுக்கு பதிலாக ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியில் விடுங்க, லிஸ்ட்டு போட்டு சொல்லுங்கள் என்னென்ன வாக்குறுதிகள் அப்படின்னு.
லிஸ்ட் போட்டு.
இதே கேள்வியை நீங்கள் அவரை பார்த்து வச்சிங்க. இதே உலக வ வர்த்தக அந்த இது வச்சுருந்தாங்க மாநாடு நடந்த முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஸ்ரீ ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அது நடந்த பொழுது இதே மாதிரியான குற்றச்சாட்டை நீங்கள் வைத்தீர்கள்.
ஆமா.
வெள்ளை அறிக்கையை விட வேண்டும்னு சட்டமன்றத்தில் வந்தாங்க, மொத்தத்தையும் வந்து இவங்க அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது மாதிரி ஐநூற்றி ஐந்து வாக்கு வாக்குறுதிகள்னு சொல்கிறீங்க. எனக்கு தெரிந்து ஐநூற்றி அறுபத்தைந்து வாக்குறுதிகள். சரி, ஐநூற்றி ஐந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை எத்தனை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்பதனை வெள்ளை அறிக்கையாக ஒவ்வொரு வாக்குறுதியாக எங்களுக்கு சொல்லுங்கள்.
சரி. இப்போ முக்கியமா வந்து என்னதான் மடைமாற்றம் பண்ணாலும் செய்தி திருப்பி
உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களே அதை ஏற்றுக்கிறது இல்லையே.
ம்.
அவர் மனுநீதி சோழனின் ஆட்சி நடக்கிறது அப்படின்றார் செல்வ பெருந்தகை இங்கே சட்டமன்றத்துக்குள்ளே. வெளியில் வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு, அரசாங்கத்துக்கு மேலே மக்களுக்கு கோபம் இருக்குதான் அப்படிங்கிறாரு. மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபம் இருக்கிறது அப்படின்றாரு. மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபம் இருக்கிறது என்றால் இது எப்படி மனுநீதி ஆட்சியாகும்?
நீங்க ஃபர்ஸ்ட்டு சொன்னதும் கரெக்ட் தான். திருத்திருக்க தேவையில்ல.
அரசாங்கத்திற்கும் மக்கள் மீது கோபம் இருக்குது, அது வேற விஷயம்.
அப்படிதான் இருந்துச்சு.
கோபம் இல்லை, வன்மம் இருக்குது, அக்கறை இல்லை.
இப்போ திருப்பி திருப்பி இந்த ரீசர்ஃபேஸ் ஆயிட்டே இருக்கு gnanasekaran இஷ்யூ அப்படின்னா கூட, நீதி வந்து முழுதுவா கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்குங்க.
இது பல சார்கள் இருக்காங்க.
அதுதான்.
gnanasekaran என்பது டிப் ஆஃப் the iceberg தான்.
எக்ஸாக்ட்லி.
இந்த அரசாங்கத்தில், இந்த அரசாங்கம் என்பதை விட இந்த திமுக கட்சியில், இந்த அது முக்கியமாக இந்த ஆட்சியில் பல சார்கள் இருக்கிறார். இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒன்று ஒன்றா வெளியில் வரத்தான் போகுது, கண்டிப்பாக வரத்தான் போகுது.
வெளியில வருங்கிறீங்க. உறுதியா நம்புறீங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி.